அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். மேல்மருவத்தூர் ஆறுமுகம் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒருவர் ஒரு அரசியல் கட்சி தொடங்குவதற்கு அவரது ஜாதகத்தில் கிரக தொடர்புகள் மற்றும் பாவ தொடர்புகள், தசாபுத்திகள் எவ்வாறு அமைந்திருக்க வேண்டும்? அவ்வாறு தொடக்க பெறும் கட்சிகள் அரசியலில் நிலைத்து நிற்குமா? ஆட்சியை எந்த காலங்களில் தன் வசமாக்கிக் கொள்ளும்? அதற்கான பா கிரக பாவ தொடர்புகள் யாது? தற்போது அரசியல் காலம் என்பதால் இந்த கேள்வி மனதில் தோன்றியது அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது பொதுவாக அரசியல் அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்துக்கு காலகட்டத்துக்கு நம்ம வந்து குடியாட்சி அப்படிங்கிறது வந்தாச்சு. அதாவது முடியாட்சிங்கிறது மாறி குடியாட்சிங்கிறது வந்தாச்சு. அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் ஒருவர் அரசியலில் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி. அப்போது ஒருத்தர் அரசியல் வராருன்னா அவர் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும், ஒரு ஈர்ப்பு வரணும். அதனால்தான் ஈர்ப்புனா எல்லாருக்கும் அறிந்த முகமாக இருக்க வேண்டும் அரசியலில். அவர் மேலே ஒரு ஈர்ப்பு வரணும். அவர் வந்து ஒரு சென்டிமெண்டலாக மனசை டச் பண்ணணும். உதாரணத்துக்கு சொல்ல வரேன், அரசியல் கட்சிகளை ஊழல் நல்லாவே செஞ்சுருக்காங்கன்னு அந்த ஓட்டு போடுறவனுக்கும் தெரியும். இருந்தாலும் அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவான். ஏன்னா அவனுக்கு ஒரு ஈர்ப்பு. அந்த ஈர்ப்புங்கிறது அஞ்சாவது பாவம். ஐந்தாவது வீடு கலை, பொழுதுபோக்கு, விளையாட்டு, மற்றவரை தன் பக்கம் இழுத்தல் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது ஐந்தாவது வீடு. கவர்ச்சின்னு சொல்லுவோம். அதாவது உடல் கவர்ச்சி, மனக்கவர்ச்சி, இந்த எல்லா வித கவர்ச்சிகளும் அஞ்சாம் பாவத்தில் தான் இருக்குது. அதாவது காரணமே இல்லாமல், அதாவது சில பேர் நம்ம காரணமே இல்லாமல் சில பேர் பிடிக்குது பார்த்தீங்களா, அந்த அமைப்பு தான் ஐந்தாவது பாவங்கிறது. அதேமாரி பதினோராவது பாவம், அதாவது நாம் வந்து ஐந்தாவது பாவங்கிறது நாம் செயற்கையாக நம்மளை பார்த்த உடனே மற்றவங்க மற்றவங்ககிட்ட ப்ரெசன்டேஷன் கொடுக்கறது நல்லாயிருக்கும் ஐந்தாவது பாவங்கிறது. பதினோராவது பாவங்கிறது ஏழுக்கு அஞ்சா இருக்கிறதுல அவங்களா விரும்பி வருது. அப்போ ஐந்து பதினொன்று தான் அரசியல் அப்படிங்கிறது. அது இல்லாமல் பதினோராவது பாவங்கிறது கட்சி, சங்கம், கூட்டம். ஒரு பத்து பேர் ஒன்றா சேர்ந்து ஒரு ஒரே கருத்து ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு பதினோராவது பாவம்னு பேர். பதினோரு பதினோராவது பாவத்துக்கு நம்ம புத்தகத்தில் என்ன சொல்லியிருப்பேன்னா நான், ஒத்த கருத்துடையவர்களின் குழு அப்படின்ட்டு. ஒரு ஐந்து பேர் சேர்ந்தாவே ஒரே கருத்து இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து பதினோராவது பாவம்னு சொல்லுவோம் நம்ம. அப்போ அது வந்து ஒரு குழுன்னு சொல்லுவோம் குறைந்த நபராக இருந்தால். கொஞ்சம் பெருசாக இருந்தால் சங்கம்னு சொல்லுவோம். கொஞ்சம் அதோட பெருசாக இருந்தால் கட்சின்னு சொல்லுவோம். அப்போது பதினோராவது பாவம் ஒரு ஜாதகத்தில் எட்டு பன்னெண்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளக்கூடாது. அதே மாதிரி ஐந்து ஒன்பதாவது வீட்டையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. ஐந்தாவது பாவம் ஐந்து ஒன்பதையும் எட்டு பன்னெண்டையும் தொடர்பு கொள்ளக்கூடாது.
இதுக்கு ஒரு அரசியல் கட்சி ஒரு இயக்கம்னா மெயினாக வந்து பப்ளிசிட்டி ரொம்ப வேகமாக வளரணும் அப்படின்னா மூணாம் பாவம் நல்லா இருக்கணும். இல்லை கட்சி ஆரம்பித்து இருபது வருஷம் கழிச்சு தான் அவங்க முதல் எம்எல்ஏ வருதுன்னா அதுக்கு மூணாம் பாவம் நல்லா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது ஒரு சாதாரணமாக இருந்தால் போதும். அப்போ மூணாம் பாவங்கிறது விரைந்து இப்போ அஜ் அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி அப்படின்னா மூணாம் பாவம் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? அப்போ மூணாம் பாவமும் கெட்டு போகக்கூடாது. ரெண்டாவது கொள்கை, பிடிப்பு, கருத்துக்கள். அதாவது கட்சினா என்ன கொள்கைன்னு கேட்குறாங்களே, அந்த கொள்கை என்பது நாலாம் பாவம். அந்த நாலாம் பாவம் கிடக்கூடாது. கொள் கொள்கை என்பது நாலாம் பாவம், கட்டமைப்பு என்பது நாலாம் பாவம். கட்டமைப்புனா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒருத்தருக்கு இந்த மாவட்ட செயலாளர், அப்புறம் இல இலக்கிய அணி செயலாளர், இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் இல்லை இளைஞர் அணி செயலாளர், விளையாட்டுத்துறை செயலாளர், இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு ஆளுன்னு, வக்கீல் பிரிவு, வழக்கறிஞர் துறை செயலாளர், இந்த மாதிரிலாம் ஒவ்வொரு டிவிஷனுக்கும் தனித்தனியாக ஆளை போட்டு ஒரு ஒரு கட்டமைப்போட ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இந்த நேரத்துக்கு வந்துடணும்னா எல்லாரும் வரணும் இல்லையா? அந்த கட்டுப்பாடுங்கிறது தான் நாலாம் பாவம். கட்டமைப்பு, கட்டுப்பாடு, ஒன்று கூடுதல், இதெல்லாம் வந்து நாலாம் பாவத்தோட காரகம். இந்த நாலாம் பாவமும் ஒரு ஜாதகத்தில் நல்ல அமைப்பு இருக்கணும். ரெண்டாவது இதுக்கெல்லாம் வந்து தலைவருடைய மூளை நல்லா இருக்கணும். அப்போ Lagna_Bavam மெயினாக எட்டு பன்னெண்டையும் ஐந்து ஒம்போதையும் தொடர்பு கொள்ளக்கூடாது. இதில் மெயினாக வந்து ரெண்டு ரெண்டு ஆறு பத்துங்கிறது நல்ல அற்புதமான அமைப்பு. லக்ன பாவமும் ஐந்தாம் பாவம் பதினோராவது பாவம் இதெல்லாம் வந்து ரெண்டு ஆறு பத்துனா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பொதுமக்கள்னு சொல்லக்கூடிய ஏழாவது பாவம், ஏழாவது பாவம் பொதுமக்களையும் குறிக்கும், ரெண்டாவது போட்டியாளரையும் குறிக்கும். அப்போ போட்டியாளர், கூட்டணி, இந்த மாதிரி விஷயத்துக்கு ஏழாவது பாவம் ரெண்டு ஆறு பத்துன்னு வரும்போது நல்ல ஒரு ஆளுமை பண்போடு இருப்பாங்க. ரெண்டாவது வந்து மூணு ஏழு பதினொன்று போது கூட்டணி வச்சுட்டு அவங்க ஜெயிப்பாங்க. இதுக்கு காரகன் வந்து சூரியன், கிரக காரகம்னு பார்க்கும்போது நம்ம சூரியனை தான் சொல்லுவோம். ஓகேங்களா? அதாவது மெயின் பாவங்கிறது ஐந்தாவது பாவமும் பதினோராவது பாவம் தான் எங்களுக்கு மெயின். ஐந்தாவது பாவங்கிறது நாம் மற்றவங்கள ப மற்றவங்களுடைய மற்றவர்களை மகிழ்விக்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது அஞ்சாம் பாவம். இந்த ஐந்தாம் பாவத்துக்கும் பதினோராம் பாவத்துக்கு என்ன வித்தியாசம்னா, ஐந்தாம் பாவங்கிறது இப்போது நடிகை இருக்காங்க, நடிகை அப்படியே வந்தால் முடியாது இல்லையா, ஒரு மேக்கப் போட்டுட்டு வந்தால் தானே பார்க்குறதுக்கு நல்லா இருக்காங்க. அந்த மாதிரி ஒருத்தவரை மகிழ்விக்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது ஐந்தாம் பாவம். தானாக மயங்கிறதுங்கிறது மற்றவங்க அவங்கள பார்த்து தானாக மயங்கிறதுங்கிறது பதினோராவது பாவம். ஏன்னா ஏழுக்கு அஞ்சாம் பாவமாக போயிருந்தால. அப்போ இந்த ரெண்டு பாவமும் ஒரு ஜாதகத்தில் நல்ல நிலையிலிருந்து, அதுக்கப்புறம் Lagna_Bavam, ஏழாம் பாவம், மூணாம் பாவம், நான்காம் பாவம். ஏங்க நான்காம் பாவம் சொல்கிறேன்னா, நான்காம் பாவங்கிறது கொள்கை அப்படிங்கிறது நாலாம் பாவம், கட்டமைப்புங்கிறது நாலாம் பாவம். அதாவது புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்னா இந்த கட்சிக்கு என்ன கொள்கைன்னு கேட்பாங்க இல்லையா, அந்த கொள்கைன்னு இல்லை அப்படின்னாவே ரெண்டாவது அடிக்கடிக்கடி ரிப்பீட் ஆகிட்டே இருக்கணும், அடிக்கடி போராட்டங்கள் நடத்திட்டே இருக்கணும். போராட்டங்கள் புரட்சிகரமாக பண்ணுறது எல்லாமே வந்து இந்த நாலாம் பாவத்தில் வந்துடும். அறிவுபூர்வமாக பேசணும்.
புள்ளி விவரத்தோட பேசணும். இந்த மாதிரிலாம் நிறைய ஒரு அறிவாளிகள் இருக்கிற மாதிரி ஒரு தோரணை காமிச்சிக்கணும். இதுக்கெல்லாம் வந்து நாலாம் பாவம் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ஒரு ஜாதகத்தில் ஆறு பத்தாம் பாவத்தில் தொடர்பு கொள்ளும் போது நல்ல ஆளுமை திறமை இருக்கும். ஏழு பதினொன்று மூணு ஏழு பதினொன்று இந்த மாதிரி இருக்கும்போது என்னென்னா அரவணைச்சிட்டு போகக்கூடிய ஒரு திறமை இருக்கும். நிறைய பிளானட் எட்டு பன்னெண்டுலாம் தொடர்பு கொள்ளக்கூடாது. மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது பாவம் சூழல் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்பதாம் பாவங்கிறது சூழல் அப்படிங்கிறது. அந்த சூழல் வந்து நமக்கு சாதகமாக இருக்கணும். இறையருள் அப்படின்னு சொல்லுவோம். ஒருத்தர் தலைவர் ஆகிறதுன்னா சூழல் அந்த நேரத்தில் வந்து வேற எந்த தலைவரும் உருவாகக்கூடாது. ஒரு சினிமா வெற்றி பெறுதுன்னா நிறைய புதுமுகங்கள் வெற்றி பெறுவாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே லீடிங்கில் இருக்கக்கூடிய படங்கள் வந்து சிறப்பாக வந்திருக்காது. லீடிங்கில் இருக்கக்கூடிய ஆக்டர்ஸ் வந்து அப்போ நடிச்சிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நேரத்தில் புதுசாக வரவங்க வந்து வேறு வழி இல்லாமல் டக்குன்னு வந்துடுறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழல்கள், சாதகமான சூழல், அந்த நேரத்தில் ட்ரெண்டு என்னவோ அந்த ட்ரெண்டுக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடியதான் இந்த ஐந்தாவது பாவம், இந்த ஒன்பதாவது பாவம். அப்போ ஒன்பதாவது பாவம் இதில் மேக்சிமம் நிறைய பிளானட் இந்த இப்போ சொன்ன நிறைய பாவங்கள் சொல்லிட்டேன். எதுக்குன்னா வந்து அரசியலில் சாதிக்கணும்னா ஒரு சாதாரண விஷயம் இல்லை, அது மிகப்பெரிய ஒரு ஒரு சக்தி வேணும். மெயின் பாவங்கள் ஐந்து பதினொன்று, அப்புறம் மூணு ஏழு ஒன்று ஒன்பது நாலாம் பாவங்கள். இது எல்லாம் ஜாதகத்தில் எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அது மெயினாக தசா புத்திகள் அப்படிங்கிறது மெயின். நாலாவது வீட்டு சப்ளாடு வந்து நிறைய இடத்துல திரும்ப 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 அதனுடைய ஸ்டார் சப்ல நிறைய கிரகம் வந்தால் என்ன ஆகுனா நாலாவது வீடும் வரக்கூடாது, எட்டு பன்னெண்டும் வரக்கூடாது. நாலு எட்டு பன்னெண்டுங்கிறது நிறைய ஒரு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா என்ன ஆகுனா குறிப்பாக அவங்க வந்து வெறும் தீவிரவாத கருத்துக்களே பேசிகிட்டு இருப்பாங்க. அதனால பொதுமக்களோட போய் ரீச் ஆக முடியாது. பொதுமக்களோட வந்து ரீச் ஆகணும்னா கொஞ்சம் மென்மையான சுபாவம், அதாவது தீவிரவாதி மாதிரி காமிச்சிக்கூடாது. அந்த வார்த்தைகள் இதெல்லாம் கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தான் மக்கள்கிட்ட போய் சேர முடியும். அரசியல் அப்படின்னு வரும்போது மூணு ஏழு பதினொன்றுங்கிறது திரும்ப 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 ரிப்பீட் ஆகணும். அதனால தான் பாருங்க, நீங்கள் சொந்த கட்சியில் அதாவது நாலாம் பாவம்லாம் வலுத்தாயிட்டா வலுத்துட்டா என்ன ஆகும்னா சொந்தக்காரங்களுக்கே பதவி கொடுப்பாங்க. அப்போ சொந்தக்காரங்களுக்கே பதவி கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அது இயற்கையாகவே ம மக்கள் மத்தியில் போட்டியாளர்களை அதிகப்படுத்தும். அது ஏழாம் பாவத்துக்கு பத்தாம் பாவமாக போயிடும் நாலாம் பாவம் வரும்போது. அப்போ என்ன ஆகுனா ஆப்போசிட் பர்சன், அது அவங்க எதிர்த்து போரிடுகிறவங்க, எதிர்த்து களத்தில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு அது பத்தாம் பாவமாக இருந்து அவங்களுக்கு பதவியை கொடுத்துரும். அதனால் நாலாம் பாவங்கிறது அரசியலுக்கு ரொம்ப மோசமான பாவம். அது வந்துட்டாவே என்ன அப்படின்னா கொள்கையில் விடாப்பிடிவாக இருக்கிறது, ரொம்ப தீவிரவாத தன்மையோடு இருக்கிறது, ஒரே அந்த கொள்கை வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றி கொள்ளக்கூடிய அந்த ஃப்ளெக்சிபிள் டைப் வராது. அதனால் என்ன அப்படின்னா நாலாம் பாவங்கிறது மேக்சிமம் வந்து ரிப்பீட் ஆகக்கூடாது. அதேமாதிரி மூணாம் பாவம் கெடக்கூடாது. மெயினாக மூணாம் பாவம் வந்து எட்டு பன்னெண்டு அப்படின்னு தொடர்பு கொள்ளும்போது என்ன ஆகுனா அவங்களுடைய அடிக்கடி அவங்களுடைய பத்திரிக்கையாளர் பத்திரிக்கை பேர் கெடுறது, பத்திரிக்கையாளர் முன்னிலையில் கஷ்டப்படுறது, இந்த மாதிரிலாம் நிறைய வரும். ஏன்னா பப்ளிசிட்டிங்கிறது நெகட்டிவ் கருத்துக்கள் மட்டும் வெளியில் வந்துடும் மூணாம் பாவம் கெட்டு போயிருந்தா.
இந்த மாதிரிலாம் வந்து நடக்கிற தசாபுத்தியில் மூணு ஏழு பதினொன்றுனா நல்ல அமோக வெற்றி பெறுவாங்க. ரொம்ப ஈஸியாக, அதாவது பணமே கொடுக்காம வெற்றி பெறுது என்பது பணமே கொடுக்காம மக்களே ஓட்டு போட்டு விரும்பி எடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது மூணு ஏழு பதினொன்று. ரெண்டு ஆறு பத்து நாலாம் பாவம் இதெல்லாம் கொஞ்சம் உள்ளே வரும்போது நிறைய பணத்தை கொடுத்து நிறைய செலவு பண்ணி ஜெயிக்கிற பாவங்கிறது ரெண்டு ஆறு பத்து அப்படின்னு எடுத்துக்கலாம். மூணு ஏழு பதினொன்றுங்கிறது இயற்கையாகவே இப்போ ஓட்டே பணம் ஆப்போசிட் பர்சன் பணம் பணம் கொடுத்தாலும் கூட அவனுக்கு ஓட்டு போடாமல் அந்த மூணு ஏழு பதினொன்று யாருக்கு தசா புத்தி ஓடுதோ அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. இந்த மாதிரி இன்னும் பல விஷயங்கள் அதில் அணுக வேண்டியது இருக்குது. இது எல்லா பாவத்தையும் சீர்தூக்கி பார்த்து தான் நாம் வந்து சொல்லணும். மெயினாக வந்து நைன்த் ஹவுஸுங்கிறது இதில் ரொம்ப முக்கியமான பாவம்.